வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்றைக்கி நான் கையில் என்ன வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா உருட்டு நகரை கருவாடு வச்சுருக்கேன். இந்த கருவாடை நம்ம சூப்பராக வந்து குழம்பு வச்சு தான் சாப்பிட போகிறோம். இந்த உருட்டு நகரை கருவாட்டு குழம்பு நாங்கள் எப்படி வைக்கிறோன்னு வீடியோ முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னடா கருவாடு தவறிக்கிட்டே இருக்கு. பார்த்தீங்கன்னா நம்ம கருவாட்டு குழம்பு வைக்கிறதுக்கு இந்த கருவாடை வந்து ஆஞ்சி எடுத்துக்கிறலாம். நம்மகிட்ட வந்து என்னென்ன கருவாடு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வஞ்சரம் கருவாடு, பாறை, பால் சுறா, நெத்திலி, நகரை, எல்லா கருவாடும் நம்ம வச்சுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் மீனவன் வீட்டு மசாலா பொடி, குழம்பு மசாலா பொடி, பொரியல் மசாலா பொடி எல்லாமே இருக்குது. நிறைய பேர் ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக ஆர்டர் பண்ணாதவங்க இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நாங்கள் கொடுக்குற நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணி கால் பண்ணி கண்டிப்பாக அந்த கருவாடு மசாலாவும் வாங்கி சாப்பிட்டுக்கோங்க. வெட்டுவோமா? பெரிய டாடி சொல்லுங்கண்ணே, சொல்லுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கருவாடை ஆய போகிறது வெட்ட போகிறது யாருன்னா இவங்க தான் எங்கள் கட்டிங் மாஸ்டர், எங்கள் பெரியப்பா.
எங்களுக்கு அழகான துண்டுகள் வருகிறதுல.
அந்த அழகான துண்டுகளை அப்புறம் வெட்டி கொடுக்குறது யாருன்னு நிறைய பேருக்கு தோணும்ல, அது எங்கள் பெரியப்பா தான். எங்கள் பெரியப்பாக்கு சிரிப்பு அடக்க முடியல. அவங்க நினைப்பாங்க, தயவுல உண்மையை சொல்லுதா இல்லை நம்மளை கேலி பண்ணுதா? கொரோனாவோட அந்த கொரோனாவோட கூட அந்த மகளை தூக்கி வச்சு எரிச்சு நல்லா பெரிய பீஸாக போடுங்க. எப்படியும் கருவாட்டில் பாதி இருக்காது, பாதி தான் கிடைக்கும். மூணே பீஸ்னா
நான் எடுத்துட்டேன்னா பிச்சைக்காரி மாதிரி ஆயிடுவேன்.
இன்னொரு பீஸ் போடுங்க இருப்பாங்க. மேலே பெரிய டாடி தேவையான நறுக்குங்களை பொரிக்கும் சட்டியில் போடணும். நம்ம அப்படியே சோஸ்க்க கொண்டு கழுவிட்டு வந்துருவோம். எப்படி ஏன்றா அங்கே வாடுறா, அதான் அங்கே வாங்க.
வெங்காயம் தக்காளி வெட்டிக்கிட்டு இருக்கோம்.
வெங்காயம் வெட்டலாம் தேவையில்ல ஜஸ்ட்.
உரிச்சு போட்டாலே போதுமா? வெங்காயம் உரிச்சு போட்டால் போதும். கேமராமேன் வீடியோ எடுக்கணும்னு படுத்தே விட்டார்.
இதுதான்
இதுதான் அசல் கேமராமேனா.
லோன் ஷாட் மாதிரி கிரவுண்ட் ஷாட். வந்து கருவாட்டுக்கு தேவையான கருவாட்டு குழம்புக்கு தேவையான எல்லாமே நம்ம எடுத்து வச்சிட்டோம். எடுத்து வச்சிட்டோம். ஏன்னா முருங்கைக்கெல்லாம் எடுத்து வச்சிட்டோம்.
போட்ட.
சட்டி கொஞ்சம் வெள்ளத்தில் கொண்டு போனாலும் அப்படி இருக்கு.
ஐயா
அடுப்பை வச்சிடலாம்.
ஏன் ஆ பண்ணுற? ஏய் அம்மா செல்லு சார்ஜர் ஏறுது. இப்போ இதை விடுது.
எரிஞ்சிரு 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 எரிஞ்சிரு
அம்மா வீட்டுக்கு போட்டுது.
எரிஞ்சிரும்.
போகணும்னா போய் கேட்க.
வரியா ஜஸ்டின்னு?
இந்த வாரம்.
முடிஞ்சு பாரு. படக்கம் முடிச்சோம்.
போய்.
கரெக்ட். வாட்ஸ்அப்பில் அனுப்புறேன்னு சொல்லியிருக்காங்க உனக்கு.
அடுப்பு பற்ற வச்சாச்சு. நான் நல்லா தாண்டா அளவு வச்சு வச்சு யார் திரும்பினது?
கேமராமேன் கொஞ்சம் தள்ளவும் இல்லைனா.
சும்மா இந்த ஈரோட அக்காட்ட வாங்கின எண்ணெய்,
எப்போ கொஞ்சம் வாங்கிட்டு வாங்கப்பா, ஆசையாக இருக்கு.
கடலெண்ணெய். உண்மையாகவே நல்ல வாசமாக இருக்கு இந்த கடலெண்ணெய்.
ஏய்
அதுங்க அதில் கருவாடு குழம்பு வச்சு சாப்பிட்டா
புளிய
அது என்ன ஒரு மனம்.
இப்போ நல்லெண்ணெயில் ஒரு நல்ல வாசம் அடிக்கும்ல, அது மாதிரி இந்த கடலெண்ணெயில நல்ல கடலை வாசம் வருது.
போத்துட வாங்கிட்டு வாங்கிட்டு போ. போத்துட வாங்கிட்டு போ.
எனக்கு உண்மையிலே இது மரச்சக்கில்
அது பார்த்தீங்கன்னா கடுகும் வெந்தயம்.
போத்துட.
கருவாட்டு குழம்புக்கு நான் எப்பயும் மறக்காம வெந்தயம் போட்டுருவேன்.
சரி,
வெள்ளைப்பூடு, சின்ன வெங்காயம், கயத்து மேலே நடக்க போறாங்க.
அப்படி இருக்கக்கூடாது, கையை வெட்டிடும்.
அப்போ நான் கொத்தி போட்ட நான் என்ன பண்ணுவேன்? அருவா. சின்ன சின்ன தப்பால கடுகு எல்லாம் போட்டு
பச்சை மிளகா, வெட்டி வச்ச தக்காளி, கொஞ்சம் கலந்து வதக்கிடுங்க. தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் மீனவன் வீட்டு மசாலா பொடி, குழம்பு மசாலா பொடி போட்டு
எல்லாரும் நாலு கொட்டு கொட்டிக்கிறோம்.
தூள் விட்டுருச்சு.
ஸ்கூலில் சத்திர சாப்பாடுக்கு இப்போ தான் பெல்லடி பண்ணி வதக்கியாச்சா? முருங்கைக்காய் போட்டு புளி ஊற்றி ஜஸ்ட் தூக்கியாச்சும் ஊற்றணும் ஜஸ்ட் எப்பயுமே. இதுதான் ஊற்றணும் நல்லா. இப்போ பார்த்தீங்கன்னா மூடி வச்சுருவோம், கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் தான் நம்ம கருவாடு போடணும். அது வரைக்கும் இந்த தண்ணிக்குள்ள இப்படி ஊற போட்டுருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. ஏன்னா அந்த குழம்போட வாசனை கமகமன்னு வருது. சூப்பராக கொதிச்சிருச்சு மலை மலைன்னு. இப்போ வந்து நம்ம கருவாடு எடுத்து போட்டோம். கழுவி வச்சிருக்க உருட்டு நகரை,
இதான் உருட்டு நகரை. என்னம்மா
உருட்டு நகரை.
அது உருட்டு நகரம் எதுவுமே தெரிய மாட்டுக்கு. அதனால
நம்ம கருவாட்டை போட்டாச்சு. அடுத்து கொஞ்சம் தேங்காய் ஊற்றணும். தேங்காய் போடுவோமா? அடுத்து பார்த்தீங்கன்னா அரைச்ச தேங்காய். இதில் கொஞ்சம் வெள்ளைப்பூடும் வெங்காயம் வச்சு அரைச்சிக்கிறங்க, பக்காவாக இருக்கும் குழம்பு.
ஆமாம்.
சாரி. கொஞ்ச நேரம் அப்படியே அடுப்பில் கடந்து குழம்பு காயட்டும். ஏன்னா குழம்பு வந்து நம்ம அப்படியே தணலில் போட்டுட்டு போய் 10 நிமிஷம் தூங்கிச்சு வந்தாச்சு. அது பாட்டுக்குள்ள மண் எடுத்து அப்படியே இருந்துச்சு. குழம்பு பார்க்க எவ்வளோ பயங்கரமாக இருக்குங்க. ப்ளஸ் நல்லா கமகமன்னு இருக்குது. கருவாட்டு குழம்புக்கு கடை சிறப்பு போடாதீங்க, ஏன்னா கருவாட்டில் இருக்கிற உப்பு கொஞ்சம் நம்மளுக்கு குழம்புல இறங்கும். நான் உப்பே போடலை, நான் அப்படியே தான் வச்சுருக்கேன். டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு தேவைப்பட்டால் மட்டும் போட்டுக்கோங்க. எனக்கு உப்பு போதும் கண்டிப்பாக, இதுக்கு மேலே வேண்டாம். உப்புமா இன்னும் கொஞ்சம் சோறு பிடிச்சிருக்கோங்க. ஒன்று ஒரே தட்டி சோறு வேறு சோறு. இப்போ வந்து நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட போகிறோம். அதுக்காக சோறு போட்டுக்கிட்டு இருக்காங்க. வச்சுருவோமா? பார்ப்பீங்க எல்லாரும் என்ன கருவாடு கரையாமல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து காய வச்ச கருவாடு, அதனால் கரையாது. நம்ம பற்ற கருவாடு கரையும். மஞ்சரம் கருவாடு, பாறை கருவாடு அதெல்லாம் பயங்கரமாக கரைஞ்சிரும். இன்னும் கொஞ்சம் குழம்பு தோசை ஸ்கிரீனு ம்.
போதும். சூடா
ஆத்தாடி சொன்னாங்களா, ஆவி பறக்க பறக்க.
எவ்வளோ சூடுனாலும் வாய்க்குள்ள விட்டுரும், நம்மளால முடியாது. இது இந்த கங்களை கூட அள்ளி கொடுத்தாலும் போட்டுரும்.
நீ பெருமையா சொல்ற, கேவலப்படுத்துறியா? குழம்பு எப்படி இருக்குக்கா? உண்மையே நல்லா சூடா இருக்குமா? அதுல போட்ட கருவாடு உன்னோட தின்றத.
லேயர் லேயராக வந்துடும். அடுக்கடுக்கு அப்படி அது நம்மளுக்கு இந்த சோறு தனியாக தொட்டுக்கிற தண்ணியெல்லாம் தின்ன தெரியாது. சோத்துக்குள்ள வச்சு தான் அமுக்குதான்.
இதுலேயே ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த கருவாட்டு குழம்புல போகிற முருங்கைக்காய், கத்தரிக்காய் எது போட்டாலும் அந்த கருவாடு டேஸ்ட்டுக்கு அது மாறிடும்.
சில இடங்களை சாப்பிடும்போது சாப்பாட்டுக்கு ஒரு ஏத்தனம், குழம்புக்கு ஒரு ஏத்தனம், கூட்டுக்கு ஒரு ஏத்தனம், இப்போ அப்படிலாம் நாங்கள் பட மாட்டோம். எல்லாமே எது எடுத்து வந்தாலும் தட்டில் வச்சு தானே சாப்பிட்றோம். அதுக்கு மொத்தமாக தட்டிலே வச்சு சாப்பிட்றலாமே.
நாட்டுக்கு ஒரு முக்கியமான ரெசிபியாக கண்டிப்பாக எல்லாரும் ஃபாலோ பண்ணுங்க. இந்தியா போய் ஒன்று நான் எதுவும் கேட்கல. குழம்பு சூப்பராக இருக்குது. நீங்கள் கருவாடு குழம்புல போட்டு இப்படி எடுத்து சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க காய வச்ச கருவாடு வாங்கிக்குவீங்க. இல்லை எனக்கு அந்த குழம்போட அந்த கருவாடு கரைஞ்சி மிக்ஸ் ஆயிடணும் அப்படின்றவங்க பற்ற கருவாடு கேட்டு வாங்கி சாப்பிடுங்க.
ஆமாம்,
ஏன்னா அதுதான் கரையும். எங்கிட்ட பற்ற கருவாடு இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வாங்கி சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க மறக்காமல்.
அந்தோணி வளர்ப்புற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ சந்திப்போம்.
மீண்டும்
டாடா பாய்.
பாய்.